Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் உன் உறவு ஒன்று ஒரு செய்தி அனுப்பி இருக்கின்றது தங்கமே. அது எப்பேற்பட்ட செய்தி என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னிடம் நான் அடிக்கடி கூறியிருக்கின்றேன், பொறுமையாக இரு என்று. பொறுமையாக இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் வெல்ல முடியும் என்று. அதனால் என் பிள்ளையான நீ பொறுமையாக இருந்ததால் உன் துணையிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை அழைத்து பேசி ஒரு நற்செய்தியை கேட்கப் போகின்றார். இன்ப அதிர்ச்சி ஒன்று அதில் உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது தங்கமே. சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. உனக்கு பின் இருப்பது நான். நீ தைரியமாக நின்று போராடு தங்கமே. உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் அப்பா நான் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது உன் துணையை நீ பிரிந்து இருப்பதால் மிகவும் வருந்தி இருக்கின்றாய். அது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் உன் துணையின் வீட்டில் இருந்து உன் துணை ஒரு செய்தியும் உனக்காக அனுப்பி இருக்கின்றார். இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என் உயிராக அவள் மட்டும்தான் இருப்பாள். அவள் இல்லாமல் நான் இனி ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டேன். எங்களை சேர்த்து வைத்து விடுங்கள். இவ்வாறு எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மனிதர்கள் விளையாடும் விளையாட்டால் நாங்கள் இருவரும் இப்பொழுது பிரிந்து இருக்கின்றோம். இந்த சூழலை எப்படியாவது சரி செய்து விடுங்கள் என்று உன்னுடைய துணை என்னிடம் கேட்டார் தங்கமே. இதையெல்லாம் உனக்கு ஒரு செய்தியாக நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். உன்னுடைய துணையின் ஆழ் மனதில் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். சுற்றி இருக்கின்ற நபர்கள் அவர் மனதை மாற்ற முயற்சி செய்தாலும் முடியவில்லை. ஏனென்றால் அவர் உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். கூடிய விரைவில் உன்னை தேடியும் வந்து ஒரு நற்செய்தியை கூறப் போகின்றார் தங்கமே. சந்தோஷத்தில் நீ ஆட்டம் போடப் போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.